கருப்பனா உனக்கு மீசைய துடிக்கலையா கருப்பனா, உனக்கு மின்கோபங்க ஆகலையா என் கருப்பனா. ஐயா உனக்கு கண்ண ரெண்டும் என் கருப்பனா உனக்கு துடிக்கலையோ என் கருப்பனா, உனக்கு கண் கோபம் என் கருப்பனா உனக்கு ஆகலையா என் கருப்பனா.
உள்ள உட்காரலாமா? உட்காரலாமா?
அந்த மக்கங்க அழைக்கிறது ஐயா உன்னோட மாளிகை கேட்கலையோ ஐயா, அந்த குழந்தை வரைஞ்சிறது என் கருப்பனா உன் கோட்டைக்கு கேட்கலையா என் கருப்பனா உன் மனம் கல்லடா என் கருப்பனா உன் மனம் கடுகளுக்கு கரையிலையோ அது என்ன விதம் உன் மனம் இரும்பாடா என் கருப்பனா உனக்கு எல்லளவு உன் மனம் இறங்கலையோ அது என்ன விதம். அட கருப்பனா நீ வீசருவா சாட்டெடுத்து என் கருப்பனா நீ விளையாண்டு வந்திறங்கு இந்த முகம் அந்த பட்டகத்தி கையில் எடுத்து என் கருப்பனா நீ பறந்தோடி வருமாடா என் கருப்பனா உனக்கு கோபம் என்ன உனக்கு பெருங்கோபம் என் கருப்பனா உனக்கு கோபம் என்ன ஐயனே உனக்கு பெருங்கோபம் எங்க கோபக்கார பாலகனே என் கூட வந்து பேசும் ஐயா என் குறியெடுத்து சொல்லுமோடா ஐயா தொட்டிய மந்திரமா என் கருப்பனா நீ தொலையாக ஓட்டிருப்பா ஐயா அந்த வள்ளுவ மந்திரத்தை என் கையில நீ வழியில ஓட்டிருப்பா ஐயா இந்த மலையாள மந்திரமா என் கருப்பனா நீ மலையாள மந்திரத்தை ஐயா நீ மந்திரம் மங்கத்தவன்டா நீ மலையாளம் போனவன்டா ஐயா நீ மாடு மேய்க்க போனவன்டா எங்க மாட்டுக்கார வேலவா நீ வந்தரங்க இந்த முகம் என் கருப்புனா நீ வந்தரங்க இந்த முகம் எங்க சக்தி உமையவனே அப்பா வந்துறங்க கருப்புனா கருப்பு துறை வண்ணத்துறை ஐநாரப்பா எங்க இருக்கிற இந்நேர வேலையில நான் உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேன், என் கூட வந்து பேசுப்பா, என் குறி எடுத்து சொல்லுப்பா, உனக்கு என்னப்பா வேணும் சொல்லு, என்ன பிரச்சனை உன் மேல, யார் செஞ்சிருக்கிறாங்க, என்ன
உட்காந்துக்கலாம் கீழே.
உட்காந்துங்க.
பண்ணியிருக்காங்க, செஞ்ச பூஜையை ஏத்துக்கிட்டியா ஏத்துக்கலையா, இனிமேல் காப்பாத்துறியா காப்பாத்துறியா என்னன்னு சொல்லு. இவன் கட்டு உடஞ்சி போச்சா உடையலையா?
உட்காந்துட்டு சாமி தெரியும்.
உடல கோயில் உள்ளே போக முடியல.
ஆ சரி, இப்ப நம்ம கொடுக்குற பொருளை கொண்டுட்டு போனோம்னா கோயிலுக்கு போயிடுவோனா?
ம், சொல்லு. நடக்கும். வச்சா பண்ணடா குடுறான்னா கொடுக்குறேன், வேண்டான்னா தூக்கி எறிஞ்சு போடுறேன்.
உள்ள போய் எடுத்துன்னு போகிறேன்.
ஆ?
எடுத்துன்னு போகிறேன்.
எடுத்துட்டு போறியா? காப்பாத்திரியா அவனை? இவன் கஷ்டத்தை தீர்த்து இவன் வெளியே வந்துடுவானா நம்மளால? பங்கமில்லாத பாதுகாக்கிறதா இருந்தா சொல்லு. பங்கம் வந்துடும்டா குழந்தை, இதில் பாதுகாக்க முடியாதுன்னா அதையும் சொல்லு. ம். அப்ப எங்க முருகா, எங்க முருகையா, அப்ப அவனுக்கு தோவமையில் வாகனமா எங்க தொலை போற நீங்க ஐயனே. ஐயனி தோவரண்டு மயிலேறி என் தொலைப்பாடி வாருமப்போ. ஐயனி தோவமயிலேறி என் துறபல நீங்க ஐயனே, நீ வந்தறங்க இந்த முகம். ஐயனி குஞ்சி மயிலேறி எங்க முருகையா நான் கூப்பிட்ட நேரமெல்லாம் அப்ப நீ கூட வந்து பேசுமப்பா. ஐயனே குறி எடுத்து சொல்லுமாடா. ஐயனி புள்ளி மயிலேறி, ஐயனி புள்ளி ரெண்டு மயிலேறி, ஐயனி துள்ளி குதித்து வருமாடா. எங்க முருகையா நீ வருமப்பா எங்க வேலவா. ஐயனி வெள்ளி எட்டு பெரம்பெடுத்து ஐயா எங்க வேலவா நீ வெளிப்பட்டு வருமப்பா. ஐயனி தோவரண்டு மயிலேறி என் துறபழனி.